இந்த ஆண்டு மதுரை புட்டு திருவிழா செப்டம்பர் மூணாம் தேதி நடந்தது. அதோட விஷுவல்ஸ் தான் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. புட்டு அப்படிங்கிற ஒரு உணவை அடிப்படையாக வைத்து ஒரு திருவிழா. ஸோ அந்த திருவிழாவில் கோயிலில் பல பேர் புட்டு வித்துட்டு இருப்பாங்க. ஸோ உங்களுக்கு திரும்புகிற இடம் எல்லாமே புட்டு இருக்கும். நீங்கள் கை நீட்டினீங்கன்னா உங்கள் கையில் புட்டு கிடைக்கும். இந்த திருவிழாவோட இன்னொரு ஹைலைட் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த திருவிழா எதுக்கு நடக்குது அப்படிங்கிற வரலாறை சொல்லி அதை நிகழ்த்தியும் காட்டுறாங்க. அதை இப்போ நம்ம பார்க்க போகிறோம்.
இந்த சுந்தரேச பெருமானுடைய திருவடியிலே சரணமாக அடைந்து ஸ்தோத்திரம் பண்ணிக் கொண்டேன். பூர்வம் மதுராபுரியிலே ஹரிமர்த்தன பாண்டிய மகாராஜா என்பவர் அரசாட்சி புரிந்து கொண்டு வந்தார். அப்பொழுது அந்த அரசாட்சி சபையிலே குதிரைப்படைகள் குறைந்து போகவே குதிரை எடுத்தார்கள் வந்து முறையிட ஹரிமர்த்தன பாண்டிய மகாராஜாவும் மந்திரி சிரேஷ்டரான வாதவூர் அடிகளை அழைத்து நமக்கு குதிரைப்படையை பலப்படுத்த வேண்டும், பொக்கிடத்தில் உள்ள வேண்டிய திரவியங்களை எடுத்துக்கொண்டு குதிரைகளை வாங்கி வருமாறு உத்தரவு பிறப்பித்தார். உடனே இந்த வாதவூர் அடிகளும் யானை மேலும் குதிரை மேலும் ஒட்டகத்தின் மேலும் தனது கஜானாவில் உள்ள அரண்மனை கஜானாவில் உள்ள திரவியங்களை ஏற்றிக்கொண்டு நேராக ஆலயம் வந்து இங்கே மீனாட்சி சுந்தரேஸ்வரரை வலம் வந்து தரிசனம் செய்து அங்கே இருக்கிற ஆச்சாரிய பெருமகளிடம் விபூதி பெற்றுக்கொண்டு குதிரை வாங்க பயணம் புறப்பட்டார். நேராக ஆவுடையார் கோயில் என்று சொல்லக்கூடிய திருப்பரந்துரையிலே அங்கு சொக்கநாத சுவாமியுடைய திருவருளால் ஆட்கொண்டப்பட்டு இந்த வாதவூர் அடிகள் தனது கொண்டு போன குதிரை வாங்க கொண்டு போன பொன் பொருள்கள் அனைத்தையும் சிவாலயம் தர்ம சத்திரமாகிய சிவ கைங்கரியங்களை செய்ய செய்து வந்தார். சில நாள் குதிரை வராது. ஹரிமர்த்தன பாண்டி மகாராஜவன் குதிரை எவ்வாறு வரும் எப்பொழுது வரும் என்று திருமுகம் அனுப்ப அங்கு வாதவூரடிகள் ஆத்மநாதரை பிரார்த்தித்து இந்த விண்ணப்பத்தை செய்ய ஆத்மநாதரானவர் ஆவணி மூலத்தன்று குதிரை வரும் என்று அசரீரியாக உத்தரவு பிறப்பித்தார். அதை வாதவூர் அடிகளும் ஆவணி மூலத்தன்று குதிரை வரும் என்று செய்தியை ஹரிமத்திர பாண்டிய மாநாட்டத்திற்கு அனுப்பி வைத்தார். ஆவணி மூலமாகி அன்று சுவாமி வசனப்பட்டு ஆத்மநாதரம் என்று குதிரை வரும் என்று தாங்கள் உத்தரவு பிறப்பித்தது இன்னும் அதற்கு உண்டான ஆயத்தங்களாகவில்லை என்று பிரார்த்திக்க உடனே சுவாமியானவர் காட்டிலே இருக்கிற நரிகளை எல்லாம் நினைச்ச மாத்திரத்திலே வரவழைத்து அனைத்திலும் குதிரைகளாக சிருஷ்டி செய்து ஒரு நூறு அடி உயரம் உள்ள குதிரையை உண்டாக்கி அதன் மேலே தானும் ஏறிக்கொண்டு இந்த மாணிக்க வாசகர் அழைத்துக் கொண்டு நேராக மதுராபுரி மதுரைக்கு வந்து சேர்ந்தார். இந்த குதிரை படைகள் ஆயிரக்கணக்கான குதிரைகள் வருகின்றதை கேள்விப்பட்ட ஹரிமர்த்த பாண்டி மகாராஜாவானவன் நேராக ஊரின் எல்லையை சென்று அங்கு சுவாமிக்கு தகுந்த மரியாதை கொடுத்து ஜோடி சால்வையும் கொடுத்து வரவேற்றான். இந்த சுவாமியானவர் குதிரை இருந்தபடியே குதிரை சவுக்கிலேயே இந்த ரெண்டு ஜோடி சால்வையும் வாங்கி குதிரை குதிரைகளை போட்டு நேராக அரண்மனைக்கு வந்தார். அரண்மனைக்கு வந்து குதிரைகளுடைய பெருமைகளை பெருமைகளை கூறி இந்த வாதர் கொடுத்த பொருட்கள் அனைத்தும் இந்த குதிரைக்கு சரியானது, ஆகவே இந்த குதிரைக்கும் எமக்கும் வாதூரருக்கும் எந்த சம்பந்தம் இல்லை என்று கூறி குதிரையை ஒப்புக்கொண்டுமாறு குதிரையை ஒப்படைத்தார். இந்த ஹரிமத்திர பாண்டி மகாராஜாவானவன் செப்பனிட்ட குதிரை லாயங்களிலே குதிரையிலே கட்டி போட்டு அதுக்கு வேண்டிய தீவனங்களை கொடுத்து வந்தான். இந்த சொக்கநாத பெருமானுடைய திருவருளால் அன்று இரவே அனைத்து குதிரைகளும் நரிகளாக மாறி அங்கு இருக்கும் குதிரைகளை கடித்து கொண்டும் ஊளையிட்டுக் கொண்டும் காட்டிற்கு ஓடின. இந்த செய்தியை ஹரிமத்திர பாண்டி மகாராஜனும் அறிந்த உடனேயே இந்த மந்திரி சேட்டரான வாதவூரடிகள் நம்மை ஏமாற்றி விட்டார் என்று கூறி அவருக்கு தண்டனை வழங்குமாறும் உத்தரவிட்டான். எவ்வாறு தண்டனை என்றால், வாதவூர் அடிகளை அழைத்து அவருடைய உடம்பிலே நெய்யை தடவி வைகை சுடுமணலிலே உருட்டிவிடுமாறு இன்னும் பலவாறாகவும் ஹிம்சித்தான்.
ஹலோ, இரநூத்தம்பது கொஞ்சம் கூட்டுறா.
உடனே இந்த சொக்கநாத பெருமானுடைய திருவருளால் வைகையிலே மிகப்பெரிய வெள்ளம் உண்டானது. அந்த வெள்ளமானது மதுரையை அழிக்கக்கூடிய நிலை நிலையிலே வந்தபோது அனைத்து பக்தோடி பெருமக்களும் அனைத்து மக்களும் மன்றிடம் சென்று அரசினிடம் முறையிட்டு, இந்த வெள்ளம் வருகிறது, ஊரை அழிக்கப் போகிறது, எங்களை காப்பாற்ற வேண்டும் என்று முறையிட்டார். பொதுஜனங்கள் முறையிட்ட உடனேயே இந்த ஹரிமத்ர பாண்டி மகாராஜாவும் சொக்கநாதர் பிரார்த்தனை செய்து என்ன செய்வது என்று அன்று பேசி முடிவெடுத்து மந்திரியாரை கூப்பிட்டு, பணக்காரனா பணக்காரனா இருக்கிறவர்கள் மூன்று ஆள்களும், நடுநிலையில் உள்ள இரண்டு ஆள்களும், தான் கூலி செய்யும் நிலையில் உள்ள ஒரு ஆள்களும், அப்படி வீட்டிற்கு ஆள்களை பிரித்து இந்த வைகை கரையை நாளை காலையே உயர்த்த வேண்டும் என்று ஆக்ஞாபனம் பண்ணினார். அதை மந்திரி மூலமாக தண்டோரா போட்டு அனைத்து பேர்களும் மறுநாள் காலையிலே வைகை கரையை உயர்த்தி கொண்டிருந்தார்கள். அப்பொழுது வந்தியம்மை வந்தியம்மை என்ற நரை மூதாட்டி ஒவ்வொரு பிரதோஷத்திலும் சாயந்தனையும் சொக்கநாத பெருமானை பிரார்த்தித்தவுடன் உணவு உட்கொள்ள விரதத்தை கூடிய கூடியவர் அனுதினமும் புட்டை சுவாமிக்கு நிவேதனம் செய்து விற்பனை செய்யக்கூடிய அந்த நரை மூதாட்டி சுவாமியிடம் பிரார்த்தனை செய்து, எனக்கு சொக்கநாதா உன்னை தவிர வேறு யார் எனக்கு தெரியும், இவ்வாறாக அரசனுடைய ஆணை நான் என்ன செய்வது என்று பிரார்த்தித்தார். அப்பொழுது இந்த சொக்கநாத பெருமானவர் கிழிந்த அழுக்கடைந்த ஆடையை உடுத்திக்கொண்டு தேய்ந்த மண்வெட்டியை தோளில் சுமந்து கொண்டு ஓட்டையான கூடையை தளித்துக் கொண்டு வந்தியம்மை வீட்டோரம் கூலியோ கூலி என்று கூவி நின்றார். உடனே இந்த வந்தியம்மையும் மிகவும் சந்தோஷப்பட்டு சொக்கநாத பெருமானுடைய கிருபை என்று கூறி அந்த வந்திய சொக்கநாத சுவாமியிடம், அப்பா நீ என்னுடைய பங்கை கைய கரையை உயர்த்துவாயா என்று கேட்க, அதற்காக வேண்டிதான் வந்துள்ளேன் என்று சுவாமியும் கூறினார். என்ன கூலி கொடுப்பை என்று சுவாமி கேட்க, என்னிடம் பிட்டை தவிர வேறு ஒன்றுமே கிடையாது, ஆகவே பிட்டை தான் கொடுக்க முடியும் அப்படின்னார். அப்பொழுது உதிர்ந்த புட்டெல்லாம் அடியனுக்கு, உதிராத புட்டு வியாபாரத்தை வைத்துக்கொள் என்று கூற வந்தியம்மையானவர் புட்டை சமைத்து சமைத்துக் கொண்டே இருந்தார், கொடுத்து கொண்டே இருந்தார். இந்த சுவாமியானவர் அனைத்து புட்டும் முதிர்ந்து போக பாதியை சாப்பிட்டுக் கொண்டு பாதியை துணியிலே கட்டி கொண்டு நேராக வைகை கரையோரம் வந்திருந்து அங்கு இருக்கும் மந்திரியிடம், வந்தியம்மையுடைய கூலியால் என் பெயர் சொக்கன், என்னுடைய இடம் எது என்று கேட்க மந்திரியும் அந்த இடத்தை காண்பித்தார். இந்த சுவாமியானவர் அங்கு சென்று அங்கு இருக்கிறவருக்கும் புட்டும் கொடுத்துவிட்டு தானும் சாப்பிட்டு விட்டு நடமாடியும் பாட்டு பாடியும் கேளிக்கை செய்து அனைவருடைய கணமும் கவனமும் சுவாமியிடம் திரும்பப்படி செய்தார். உடனே இதை செய்து இந்த செய்தியை கேள்விப்பட்ட மந்திரியானவர் நேராக அரண்மனைக்கு வந்து இந்த சொக்கன் செய்கிற விளையாட்டை எல்லாம் மந்திரியிடம் முறையிட்டார்கள். உடனே இந்த ஹரிமற்ற பாண்டி மகாராஜாவானவன் நவரத்னமான பொற்பெரும்பை எடுத்துக்கொண்டு குதிரைமை ஏறிக்கொண்டு கரையோரம் வந்து நின்றார். அது சமயம் சுவாமியானவர் அயர்ந்து உறங்கிக் கொண்டிருந்த சமயம் இந்த மந்திரியானவன் இதோ இவர்தான் சொக்கன் என்று வந்தியனை கூடியார். இவர் சாப்பிட்டு அனைவரும் இவரும் வேலை பார்க்க மாட்டலும் அனைவரும் வேலை பார்க்க விடாமலும் தடுத்து தற்பொழுது உறங்கிக் கொண்டு உள்ளார் என்று சொல்ல உடனே வந்திருக்கிற சுவாமி என்று அறியாமல் பாண்டி மகாராஜாவானவன் தன்னுடைய நவரத்ன பொற்பரம்பினால் சுவாமியுடைய முதுகிலே ஓங்கி அடிக்க அகில லோக சராசரங்களுக்கும் அடியாக விழுந்தது. உடனே இந்த மன்னனானவர் வந்திருக்கவர் சுவாமி என்று நினைத்து பிரார்த்தனை செய்த சுவாமியானவர் ஆகாச வெளியிலே கிளம்பி ரிஷபாரூட காட்சி எடுத்து வந்தியுடைய கூடியன் வந்தியுடைய அன்பை வெளிப்படுத்துமாறும் மாணிக்க வாசகருடைய அன்பை வெளிப்படுத்துமாறும் இந்த திருவிளையாடலில் நிகழ்த்தினார். உடனே இந்த வந்தியமைக்கும் அங்கு கூடியிருந்தவருக்கும் சாமியானவர் மோட்சத்தை கொடுத்து இந்த வாதவூர் அடிகள் திருப்ப மந்திரி சபைக்கு வருமாறு மன்னன் அழைக்க சிவன் சிவபக்தமே சிவ கைங்கரியமே பரம் என்று மாணிக்கவாசகர் மன்னனிடம் உத்தரவு பெற்று சிவ கைங்கரியத்தில் ஈடுபட்டார். இப்பேற்பட்ட பக்தர்களுக்கு பக்தர்களுக்கு இறங்கி பக்தருடைய அன்பை வெளிப்படுத்தக்கூடிய சொக்கநாத பெருமானுடைய பரிபூர்ணமான திருவருளால் இந்த புட்டுக்கு மண் சுமந்த லீலையை யாரார் கேட்கிறார்களோ யாரார் நினைக்கிறார்களோ அவருக்கு சொக்கநாத பெருமானுடைய திருவருளால் சகல நலன்களும் உண்டாகும்.
திருவிளையாடல்களையும் நமக்கு அற்புதமாக விளக்கி இப்பொழுது அந்த லீலையை நம் முன்பாக நிகழ்த்தி காட்டிக் கொண்டிருக்கக்கூடிய உன்னதம் அரங்கேறி கொண்டிருக்கிறது. இதோ அற்புதமாக தோளிலே தங்க மண்வெட்டி வைத்திருக்கிறார். தலையிலே அந்த மண்ணை சுமக்கின்ற அந்த பாத்திரம் தங்க பாத்திரமாக இருக்கிறது. இப்பொழுது வேர்த்து விறுவிறுத்து களைத்திருக்கிறார் நமது சொக்கநாத பெருமான். இன்றைக்கு ஆடி பாடி அண்ணாமலை தொழுவோம் என்று சொல்லுவோமே, அதுபோல ஆளால சுந்தரனாக கல்யாண சுந்தரனாக இருக்கக்கூடிய எம்பெருமான் வந்தி அம்மையினுடைய அன்பிற்காக அன்பிற்காக அகிலத்தை கேட்டாலும் தரக்கூடியவன் சொக்கநாத பெருமான். எனவே அன்பு செய்தவர்களுக்கு இதோ அந்த வந்தி அம்மையினுடைய அந்த கரங்களில் இருந்து பெற்றிருக்கக்கூடிய பிட்டை இப்பொழுது பிட்டு அமுதை அவருக்கு இடப்படுகிறது. ஆக அற்புதம். தென்னாடுடைய சிவனே போற்றி. என்ன எல்லாரும் சொல்லுங்க, தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
எல்லாரும் சொல்லணும். அற்புதமான சிவனேய செல்வர்கள், சிவன் அடியார்கள் சங்கநாதம் முழங்க இதோ உலகத்திற்கே படியளக்கிற எம்பெருமான் அஷ்டமி சப்பரத்திலே வந்து அனைத்து ஜீவராசிக்கும் படியளக்கிற எம்பெருமான் இப்பொழுது பிட்டை உண்ண இருக்கின்ற உன்னதமான அற்புதமான திருக்காட்சியை நாம் பெருமையோடு பார்த்து மகிழ்ந்து கொண்டிருக்கின்றோம். வெகு சிறப்பாக வெகு நேர்த்தியாக பிட்டு அமுது அங்கே இடப்படுகிறது. ஆளாள சுந்தரனாக இன்றைக்கு அவருடைய பிரதிநிதியாக இருக்கக்கூடிய நம்முடைய ராஜா பட்டர் அவர்களுக்கு இப்பொழுது வந்தியம்மையின் சார்பாக அந்த உதிர்ந்த பிட்டு வழங்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த உன்னதத்தை பார்த்து கொண்டிருக்கின்றோம். பெருமைக்குரிய பெருமக்களே, ஆக அற்புதம் அற்புதம். எல்லாம் வல்ல எம்பெருமான் தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
மிக அற்புதமாக நம்முடைய சொக்கநாத பெருமானுக்கு அங்கே பெருமக்கள் நம்முடைய அற்புதமான வாணிகர் குலத்திலே பிறந்து வந்து எம்மை பிட்டுக்காக எல்லாம் வல்ல சிவபெருமானையே இங்கே வரவழைத்திருக்கக்கூடிய அவரது பக்திக்கு முன்பாக நாமெல்லாம் கால் தூசி என்று சொல்லுகிற அளவிலே வந்தி எம்மை, அந்த வந்தி எம்மையனுடைய பக்திக்காக எல்லாம் வல்ல சுந்தரேஸ்வர பெருமானே இன்றைக்கு இங்கே வந்து ஒரு அற்புதமான திருவிளையாடலை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார். பரஞ்சோதி முனிவர் அற்புதமாக திருவிளையாடல் புராணத்திலே இந்த செய்திகளை எல்லாம் வெகு சிறப்பாக எடுத்து நமக்கு தந்திருக்கிறார்கள். இந்த நேரத்திலே நம்முடைய அரிமர்த்தன பாண்டியன் இதோ வருகிறார். நம்முடைய எல்லாம் வல்ல சொக்கநாத பெருமான் பிட்டு உண்ட களைப்பிலே அங்கே படுத்துக் கொண்டிருக்கக்கூடிய உன்னதமான திருக்காட்சி.
தொடர்கிறது காட்சிகள்.
இந்த மதுரா பட்டணத்திலே ஜலப்பிரவாகமாக வந்து கொண்டிருந்த காரணத்தினால் இந்த மதுரையம்பதி மக்கள் எல்லாம் எமது அரண்மனை வாசல் வந்து முறையிட்டார்கள். உடனே மந்திரிமார்களை என்னவென்று பார்த்து வரச் சொன்னதில் இந்த ஜலப்பிரவாகமானது மதுரையம்பதி ஆத்தியந்தம் அழித்து வருவதாக சொன்னார்கள். உடனே எமது மந்திரிமார்களை அழைத்து நல்ல கூலி ஆட்களை வைத்து ஜடுதியாக கெட்டியாக இந்த அணையை கட்ட வேண்டுமாய் உத்தரவிட்டிருந்தோம். அவர்கள் தேடி பார்த்ததில் எந்த ஒரு கூலியாலும் கிடைக்காத காரணத்தினால் ஊர் மக்களுக்கெல்லாம் ஒரு ஆக்ஞாபனம் செய்திருந்தோம். அது என்னவென்றால், தன்யாலாக இருப்பவர்களுக்கெல்லாம் இரண்டு பங்காகவும் தரித்திராலாக இருப்பவர்களுக்கெல்லாம் ஒரு பங்காகவுமாக இருந்து கரையை கெட்டியாக அடைக்க வேண்டுமாய் ஆக்ஞாபனம் செய்திருந்தோம்.
இந்த மதுரையம்பதியிலே ஆக்னேய திக்பாகத்திலே புட்டு விற்பவள் புட்டு வாணிச்சி இருக்கிறாளாம். அவளுக்கு மக்கட்பேர் யாரும் கிடையாதாம். அவள் ஒரு கூலியாளை வைத்து வேலை பார்த்து வருகிறாளாம். அவன் வேலை செய்யாமல் அங்கும் இங்கும் ஆடிக்கொண்டும் தெம்மாங்கு பாடிக்கொண்டும் இருக்கிறானா. மேலும் எமது மந்திரிமார்களை அழைத்து கரைகளெல்லாம் அடைப்பட்டிருக்கிறதாக பார்த்து வரச் சொன்னதில் எல்லா கரைகளும் அடைப்பட்டிருக்க இந்த வந்தியம்மை கரை மட்டும் அடைக்கப்படவில்லை. யாரையா நீ, ஏனையா வேலை செய்யவில்லை என்று கேட்டதற்கு அவன் சொல்கிறானா, அகம் து மதுரா மத்தியே, நான் இந்த மதுரையில் மத்தியில் வசிப்பவன் என்றும் சொல்கிறானா. மேலும் என்ன சொல்கிறான் என்று கேட்டால், இந்த மிருத்பாரம் என்ன, சமஸ்தமான பாரத்தையும் நான் தான் சுமக்கிறேன் என்று சொல்கிறானா. ந பிதா ந மாதா ந பிராதா ந பந்துஹு, எனக்கு அப்பா அம்மா தங்கைகள் அண்ணன்கள் மக்கட்பேறு யாரும் கிடையாது. வேறு யாரையா உனக்கு இருக்கிறார்கள் என்று கேட்டால், மேற்கே தனபதி தனபதி என்று சொல்லக்கூடிய ஒரு நண்பன் மட்டும் இருக்கிறான் என்று சொல்லி கேட்டால், இப்படியெல்லாம் கேட்டால் நான் பயப்பட மாட்டேன். நீயோ எனக்கு அடிமை, உன் அரிமர்த்தன பாண்டிய மகாராஜாவும் எனக்கு அடிமை. நான் சொன்னதாக போய் சொல், எனது பராக்கிரமத்தை அவன் அறிந்து கொள்வான் என்று சொன்னானா. இதை கேட்ட மாத்திரத்திலே வெகு ஆச்சரியத்துடனே இங்கு வந்து பார்த்தால் எல்லா கடையும் மறைத்திருக்க இந்த வந்தியம்மை கரை மட்டும் அடைக்கப்படவில்லை. இந்த கூலிக்காக புட்டையும் வாங்கி சாப்பிட்டு விட்டு வேலை செய்யாமல் இந்த உறங்கிக் கொண்டிருக்கும் இந்த கூலியாளை எமது ராஜ்யத்தில் யார் தப்பிதம் செய்தாலும் தண்டனை உண்டு என்று சொல்லி நான் இப்பொழுது தண்டிக்கப் போகிறேன்.
சகலவாத்தியம். தென்னாடுடைய சிவனே போற்றி. எல்லாரும் சொல்லுங்க, தென்னாடுடைய சிவனே போற்றி. மிக அழகாக அரிமர்த்தன பாண்டியன் இப்பொழுது வந்திருப்பது இறைவன் என்று தெரியாமல் அந்த அற்புதமான சொக்கநாத பெருமான் மீது பிரம்பு கொண்டு அவன் அடிக்கவில்லை. பக்கத்திலே கொண்டு போகிற பொழுதே அங்கே ஆலால சுந்தரன் மீது பட்ட அடி உலகத்து உயிர்கள் மீது பட்டு எல்லாம் வல்ல இறைவன் தான் அந்தர் யாமி எல்லா பொருள்களிலும் நீக்கமர நிறைந்திருக்கிறேன் என்பதை உலகத்திற்கு நிகழ்த்திய அற்புதமான திருவிளையாடல் அரங்கேறி இருக்கிறது. பெருமக்களே, பெருமான் இப்பொழுது எழுந்து ஆகா அழகாக அற்புதமாக நமது பெருமைக்குரிய ஆலால சுந்தரன் இப்பொழுது எழுந்து கரையை அடைக்க இருக்கிற அந்த உன்னதமான காட்சியை இந்த இடத்திலே இருக்கிற அத்தனை பேரும் மனம் மெய் மொழியினாலே வணங்கினால் போதும்.